வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை நம்ம ராஜா வந்து காப்பாத்தி விடுறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சந்திரா இதுலயே வந்து நம்ம கார்த்தியோட சூழ்ச்சி தான்க்கா. அவன் ஒரு டீமை செட் பண்ணி உன் கையால நகையெல்லாம் வாங்கி கொடுத்து அவன் உன்கிட்ட வந்து உன்னைய ஒரு நடுத்தெருவுல கொண்டு விடுறதுக்கு அவன் தான் பிளான் பண்ணான். கடைசியில பார்த்தோன்னா நல்ல பேர் எடுக்கிற மாதிரி நடிச்சு உன் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக இந்த டிரைவர் பையன் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூண்டி விடுறாங்கங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த சைடு நம்ம ராஜா எல்லா வீடு வீடா சென்று அவங்க வந்து எந்த நகையை வந்து கொடுத்தாங்களோ அந்த நகையை கொடுத்து, இந்த பாருங்க எங்க அத்தை மேல எந்த தப்பும் இல்லை, எல்லாம் காளியம்மாவோட சரிதான், அவங்க தெரியாம இதுல விழுந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து புகழ்றாங்க. இங்க சந்திரா நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட கார்த்தியை வச்சு ஏத்தி விடுறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வருது, அப்போ கள்ளத்தனம் பிராடு இருக்குது, என் சொந்த தங்கச்சி தான், இந்த வீட்டுக்குள்ள இருந்தே யாரோ எனக்கு துரோகம் செய்தாங்கன்னு சந்தேகம் இருந்து அது வேற யாரும் இல்லை சந்திரா தான். வேண ரேவதிக்கு மாப்பிள்ளை வந்து நல்லவர் தான் நம்ம கார்த்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்றாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா இந்த வீட்டை விட்டு போடி சந்திரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தள்ளி விடுறாங்க. பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து வீட்டை விட்டு நம்ம சந்திரகலாவை வந்து வெளியே தள்ளுறாங்க. இனி இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை அப்படின்னு வந்து உன் புருஷன் கூட போ அப்படின்னு வந்து விரட்டி தள்ளுறாங்கங்க. அது வேற லெவல். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து பரவாயில்ல இந்த ராஜா நம்மளுக்காக வந்து இப்போ நகையெல்லாம் வந்து அந்த ரவுடி திருட்டு கும்பல்கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்து இங்க கொண்டு சேர்த்துறாங்க. இல்லாட்டினா அந்த பித்தலாட்ட கும்பல் எல்லா மக்களோட நகையை வந்து ஏமாத்திருப்பாவ. நான் என் சொத்தெல்லாம் இழந்து நடுத்தெருவுல வந்திருப்பேன். ஆனா இவர் பரவாயில்ல நம்மளுக்கு நன்மை செய்திருக்காரு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆஹா அக்கா மனம் மாறிடுவா போல இருக்கு. அந்த டிரைவர் பையில வச்சுதான் யோசிச்சுட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு மனசை மாத்தி மாறிடக்கூடாது, நம்ம ஏத்தி விட்டுறணும் அப்படின்னு வந்து அக்கா எனக்கு என்னமோ இந்த காளியம்மா மேல எல்லாம் வந்து டவுட் இல்லை, இந்த மாப்பிள்ளை மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த ரேவதிக்கு மாப்பிள்ளை அந்த டிரைவர் பையன் தான் வந்து ஒரு டீமை செட் பண்ணி இப்படியெல்லாம் பண்ண சொல்லிட்டு காளியம்மாவை சிக்க வச்சிருக்கான் போலுக்கு. அவன் வந்து இந்த நகையை சுருட்டிட்டு போனது அவனோட ஆட்கள் தான். கடைசியில அவனே வந்து இங்க உங்க உன்னிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக அவங்கள பிடிச்சு தந்தது மாதிரி நடிச்சிருக்காங்கக்கா, உனக்கு புரியலையா அப்படின்னு வந்து மனசை மாத்துறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி நடந்ததெல்லாம் நானும் பார்த்துட்டு இருந்தேன், ஒளிவு மறைவில்லாம அவரு உண்மையெல்லாம் செய்திருக்காரு. இந்த சந்திரா ஏன் இப்படி வந்து சொல்லுறா, ஒருவேளை எனக்கு தெரியாம இந்த வீட்டுல இருந்து எனக்கு எதிராக சதி பண்ணது இவ தானா? ஏன்னா இந்த வீட்டில் அடிக்கடி வந்து அந்த சண்முகம் ஏட்டோட ஃபோனு காணாமல் போனது முதல் எல்லாமே ஒரு திருட்டு வேலை நடந்துகிட்டே இருக்கு. அது வெளியால் பண்ணலை, வீட்டுக்குள்ளே உள்ள நபர் தான் பண்ணுனது. அப்போ அது என் தங்கச்சி தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலாவின் திட்டத்தை ஓரளவுக்கு கெஸ் பண்ணி தூக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதோட பார்த்தோன்னா, அக்கா என்ன பார்த்துட்டு இருக்கக்கா, உன் மாப்பிள்ளை தான் எல்லாத்துக்கும் காரணம். அவன் வந்து காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு மா போல அவங்க மேல பழிய போட்டு கிட்ட இவன் தப்பிடலான்னு பார்க்க, ஆனா எனக்கு நல்லா புரிஞ்சுட்டு அவனோட வேலை தான், இல்லாம நகையை சுருட்டிட்டு போனவங்கள அவன் எப்படிக்கா பிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஏத்தி விடுறாங்க. ஒரு கட்டத்துல நிறுத்து சந்திரா, இதுக்கு மேல நீ வாயை துறக்காத அப்படின்னு வந்து பலார்னு ஒண்ணு போடுறாங்க நம்ம சந்திரகலாவை. அதிர்ச்சியில நிக்கிறாங்க சந்திரா. அதோட பார்த்தோன்னா, என்ன நினைச்சுக்கிட்ட, நான் வந்து ஒன்றும் தெரியாதவ, என்னை ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்னு தானே நீ நினைச்சிட்டு இருக்க, அதுக்காக தானே நீ இப்படி வந்து காளியம்மாவுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. இந்த பாரு, இப்போ ரேவதிக்கு மாப்பிள்ளை அவன் இல்லாட்டுனா இப்போ நம்ம நடுத்தருவுல தான் வந்திருக்கணும். எல்லாத்துக்கும் வந்து அந்த நகையை வந்து மீட்டு கொடுத்துட்டு இருக்கிறது அவர், அவரை பற்றி நீ வாயை ஒரு வார்த்தை சொன்னியனா அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓங்கி ஒண்ணு போட்டுறாங்க நம்ம சந்திரகலாவை. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ராஜா வந்து அந்த நகையெல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னென்ன நகையை வச்சாங்க அப்படின்னு வந்து வீடு வீடா கொண்டு அந்த நகையை உங்க நகை தானா, இது வந்து அத்தை மேல எந்த தப்பும் இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லி ஒவ்வொரு வீடு வீடா நகையை நம்ம சாமுண்டேஸ்வரி நல்லவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரகலா ஏத்தி விடுறாங்க. ஒரு கட்டத்துல அவங்கள தோலை உரிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த பாரு, இனி வந்து டிரைவரிக்கு மாப்பிள்ளைய நீ குறை சொல்ல வேலை வச்சுக்கிறாத அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரா வந்து, அக்கா நீ அவனுக்காக நீ என்ன அடிச்சிட்டால, அதனால கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு இருக்க மாட்டேங்கா வீட்டுல அப்படின்னு சொன்ன. போடி, இந்த வீட்டுல இருக்கண்டா போ, நீ வந்து இந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு துரோகம் செய்ததை தான் போறோம், வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு வந்து சொல்றாங்க. பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நம்ம சந்திரா வந்து வீட்டை விட்டு வெளியேறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ராஜாவும் மயிலும் எல்லா வீட்டுக்கும் நகையும் செட்டில் பண்ணிட்டு இங்க வந்து அத்தை எல்லா நகையும் நாங்க கொடுத்தாச்சு, இனி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் எங்க அந்த சின்னத்தைய காணோம் அப்படின்னு வந்து நம்ம மயில் தேடுறாங்க. என்ன மாப்பிள்ளை தேடுறீங்க, சந்திராவை தானே தேடுறீங்க, சந்திராவை நான் வீட்டை விட்டு அடிச்சு விரட்டிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிர்ச்சியில இருக்காங்க நம்ம ராஜா. என்ன சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்கிற நேரம், ஆமா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நபர்கள்ட்ட இருந்து நகை மீட்டு வந்தீங்க, ஆனா சந்திரா சொன்னா இதுலயும் உங்களுக்கு சூழ்ச்சி தான் இருக்கு, நீங்க கண்டிப்பா எனக்கு வந்து என்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் தான் ஆளை வச்சு திருடுனீங்கன்னு அந்த நகையெல்லாம் வந்து நான் கூடுதல் வட்டிக்கு பணம் தரேன்னு அந்த பித்தலாட்ட குரூப்புக்கு கெட்டே நீங்கள் தானே சொன்னா, அதான் நான் வந்து ஒன்று கொடுத்தேன், அதில் வந்து கோபிச்சுக்கிட்டு நீ உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்ப திட்டம் போட்டுட்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜா வந்து நினைக்காங்க, இப்போவாது அவள் ஒளிஞ்சி போனால அதுவே போதும், கூட இருந்தே குழி பிரிச்சு பிடிச்சி அத்தையை நடுத்தருவில் கொண்டு வர்றதுக்கு அவள் ஸ்கெட்சு போட்டதே போதும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு இவங்களுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. நாங்கள் ஊர் மக்களுக்கு பயந்து நாங்கள் ஒளிச்சு ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லாங்க. என்ன நீங்கள் வந்து ஊர் மக்களுக்கு பயந்து நானும் உங்கள் கூட்டத்தோட வந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எதுக்காக சந்திரா இப்போ எங்கள் கூட வரணும்னு சொல்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், என் அக்கா என்னை அடிச்சிட்டா இனி அவளு கூட இருக்க முடியாது, ஏன் அவளை தள்ளி நின்று நான் வந்து உசு சண்டை ஏகி வந்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், அவளுக்கு கூட இருந்து குழி பறித்து ஒன்றுமே இது வரைக்கும் சாதிக்க முடியலை, அதே மாதிரி இப்போ நேரடியாக அவளை எதிர்த்து தள்ளி நின்று எதிர்க்கலாம் அப்படி உங்கள் கூட்டத்தோட சேர்ந்து அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இது சரியான யோசனை தான், ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை மருமகளே, உன் அக்காவை வந்து விட்டு நீங்கள் இருக்கிறதுக்கு அப்படின்னு வந்து கேட்கணும்னா, அது அக்காவா, அவள் பிள்ளைங்க மட்டும் நல்லா இருக்கணும், என்னை பற்றி அவள் யோசித்தானா, அவ நான் எதுக்காக அவளை வந்து பழி வாங்கணும்னு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு நம்ம சந்திரா சந்திரா வந்து நம்ம சிவனாண்டி கூடவே வந்து கூட்டு செய்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து மாப்பிள்ளையாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி ஏற்று, இந்த பாருங்க மாப்பிள்ளை நடந்தது நடந்து போச்சு, ஆனால் எங்க எனக்கு வந்து என் கணவர் எப்படி வந்து உங்கள் குடும்பத்தோட ஒட்டம் உறவும் இல்லாமல் இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தை விட்டு இங்கே வந்து நீங்கள் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் மாப்பிள்ளையா வந்து உங்களை ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அக்கு அத்தை இப்போ மட்டும் சகல அவங்க குடும்பத்தோட ஒட்டு உறவோடியா இருக்காங்க, உங்களுக்கு மருமகனான பாவத்துக்கு எல்லாரும் இந்த வீட்டோடி மாப்பிள்ளையா தானே அத்தை இருக்கும், அதுக்கு பிறகு நீங்கள் இதை கூட நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா எப்படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா சரி சரி இனி ரேவதிக்கு மாப்பிள்ளை ரேவதியோட சேர்ந்தே இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க நம்ம சா சாமுண்டேஸ்வரி.